வணக்கம், நான் உங்கள் விஷ்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான ஒரு இடத்துல இருக்கோங்க. கரூர் மாவட்டத்தில் உள்ள தென்னிலையில் தென்னிலையில் ஒரு இயற்கை ஆர்வலர், பொதுநல சேவகர், இயற்கை விவசாயி திரு வினோபா செல்லமுத்து அவர்களுடைய தோட்டத்தில் இருக்கோம். இந்த தோட்டம் வந்து ரொம்ப அபூர்வமான தோட்டங்க. நிறைய ஆச்சரியமான விஷயங்கள்லாம் இங்கே வச்சுருக்காரு. இங்கே ஒரு மரம் ஒன்று இருக்குங்க. இந்த மரம் வந்து மரம் பார்த்தீங்கன்னா இந்த மரம் இந்த மரத்துக்கடியில் போனோம்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். இது வந்து இங்கே மட்டும்தான் இருக்குது, இங்கே மட்டும்தான் பண்ணிகிட்டு இருக்காரு. இதை பற்றி தான் இப்போ அவர் ஐயா சொல்ல போகிறாரு.
ஆனாலும்
ஓ ஓ சென்சர். ஆ சூப்பராக இருக்குங்க.
வினோபா செல்லமுத்துன்னு ஒரு பே சொல்லுவாங்க. ஏன்னா வினோபா சேவா சங்கம்ன்ட்டு நாங்கள் ஒரு இருபத்தஞ்சி ஆண்டுகளுக்கு முன்னிலிருந்து ஆரம்பித்து பொது சேவையில் செஞ்சிட்ருக்கிறோம். அது முக்கியமாக சுகாதாரம், குடிநீர், இயற்கை விவசாயம் இந்த முறையில் நாங்கள் அதை எல்லா மாவட்டங்களுக்கும் அது விரிவுபடுத்தி எல்லாத்துக்கும் ஒரு அவேர்னஸாக நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த அடிப்படையில் இயற்கை விவசாயம் வேணுங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இயற்கை விவசாயம் வேணும். அதாவது நஞ்சில்லாத உணவு தான் எல்லாத்துக்கும் நாட்டில் இருந்தால் தான் அந்த நோய் இல்லாத வாழ முடியும். அதான் நஞ்சில்லாத உணவுக்கு இயற்கை விவசாயம் தான் வேணும். அந்த இயற்கை விவசாயத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறக்காக நம்ம ஊர்லேயே பலவிதமான தேனீ வளர்ப்பு, அசோலா வளர்ப்பு, மண்புழு வளர்ப்பு, இயற்கை பூச்சி விரட்டி, ஜீவாமிர்தம், பஞ்சகாவியம், இது மாதிரி இயற்கை இடுபொருட்கள்லாம் தயார் பண்ணி நாங்கள் நம்ம தோட்டத்துக்கும் மற்றவங்களுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த படிப்பில் இயற்கை விவசாயம் பண்ணாலும் கூட நமக்கு இயற்கை ஒத்துழைப்பு பண்ணணும். அது இயற்கை எப்படி ஒத்துழைப்பு பண்ணணும்னா மழை நமக்கு கிடைக்கணும். மழை கிடைச்சா தான் நம்ம மற்ற எந்த விவசாயம் பண்ண முடியும். அந்த அடிப்படையில் மழை மழை வரணும் அப்படின்னா நமக்கு நிறையா மரங்கள் இருக்கணும். அந்த மரங்கள் வைக்கணும் அப்படின்னா நம்ம பஸ்ஸில், போக்குவரத்து கழகத்தில் எல்லாமே நிறைய எழுதி பார்த்துருக்குறோம். ம மரம் வைத்தால் மழை பெறலாம். அது மட்டும் பார்த்துட்டு போட்டால் மட்டும் பத்தாது. இந்த இளைஞர்கள்லாம் அவங்க உள் மனசில் இருக்கணும் அப்படிங்கிறக்காக நாங்கள் ஒரு முயற்சியாக ஒரு மரத்துக்கடியில் போய் நின்னாலே மழை பெய்கிற மாதிரி பண்ணியிருக்கிறோம். அந்த மரத்துக்கடியில் போய் மழை பெய்கிற மாதிரி பண்ணியிருந்ததுனால ஆர்டிஃபிஷியலாக பண்ணியிருக்கிறோம். அதில் ரொம்ப பெரிய வரவேற்பு மாணவர்கள் எடுத்திருக்குது. இந்த இடத்துக்கு கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்களாக பல மாவட்டங்கள்லேருந்து வந்து போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் நமக்கு வந்து முன்னோர்கள்லாம் பயன்படுத்திய அருங்காட்சியகம், அதாவது கிராம அருங்காட்சியகங்கிற பேரில் நம்ம குதிர், அது மாதிரி பல பொருட்கள் நம்ம என்னென்ன பண்ணாலும் ஒரு நூறு விதமான பொருட்களை சேகரித்து நாங்கள் வச்சுருக்கிறோம். இதை நிறைய அவங்க பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க, ஆச்சரியப்பட்டிருக்காங்க. நன்றி.